அன்பர்களே, வியாபார முன்னேற்றம் உண்டு. புதிய வருவாய்க்கான ஆதாரங்கள் கிடைக்கும். பழைய முதலீடுகளுக்கு நல்ல பண வரவு இப்பொழுது கிடைக்கும். சமுதாயத்திலே தன்னுடைய மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும் மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை காண்பார்கள் கன்னிராசியை சார்ந்த அன்பர்கள். வருகின்ற டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் அடுத்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரையிலும் நிகழவிருக்கின்ற செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி காலத்திலே Dec 7 முதல் Apr 3ஆம் தேதி வரையிலும் செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காலத்திலே.